Azhaganum ArunaGiriyum இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் மக்கள் தொலைக்காட்சி அன்பர்களுக்கு என்னுடைய பணிவான காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இன்று காணப்போகும் தலம் சேலம். பரிவுரு நாரற்று என்று தொடங்கும் பாடல். முதலில் வழக்கம் போல அதை வரி வடிவத்தில் கண்டு கழிக்கலாம். அதற்கு பிறகு இசை வடிவம், அதன் பிறகு உரை. இதோ வரி வடிவம். பரிவுரு நாரற்று அழல் மதி வீச சிலை பொறு காலுற்று அதனாலே பனிபடு சோலை குயிலது கூவ குழல் தனி ஓசை தரலாலே மருவியல் மாதுக்கு இரு கயல் சோர தனி மிக வாடி தளராதே மனமுற வாழ திருமணி மார்பத்து அருள் முருகா உற்று அணைவாயே. கிரிதனில் வேல் விட்டு இரு தொலையாக தொடுகுமரா முத்தமிழோனே கிளர் ஒளிநாதற்கு ஒரு மகனாகி திருவளர் சேலத்து அமர்வோனே. பொறுகிரி சூர கிளையது மாள தனி மயில் ஏறி திரிவோனே புகர்முக வேழ கணபதியாருக்கு இளைய வினோத பெருமாளே. என்ன நேயர்களே, பரிவுரு நாரற்று என்று தொடங்கும் பாடலை நீங்கள் பார்த்து விட்டீர்களா? வரி வடிவில் பார்த்து விட்டிருப்பீர்கள். இப்பொழுது இதையே இசை வடிவில் வசுமதி தேசிகன் பாடி நாம் கேட்கலாம்.
பரிவுரு நாரற்று அழல் மதி வீச சிலை பொறு காலுற்று அதனாலே பனிப்படு சோலை குயிலது கூவ குழல் தனியோசை தரலாலே மறுவியல் மாதுக்கு இரு கயல் சோர தனி மிக வாடி தளராதே மனமுற வாழ திருமணி மார்பத்து அருள் முருகா உற்று அணைவாயே. கிரிதனில் வேல் விட்டு இரு தொலையாக தொடுகுமரா முத்தமிழோனே கிளருளிநாதற்கு ஒரு மகனாகி திருவளர் சேலத்து அமர்வோனே. பொருகிரி சூர கிளையது மாள தனிமையில் ஏறி திரிவோனே. புகர் முகவேழ கணபதியாருக்கு இளையவியோத பெருமாளே.
பரிவுரு நாரற்று அழல் மதி வீச. நாம் ஏதாவது கஷ்ட நிலையில் இருந்தால் யாராவது இரக்கப்பட வேண்டும், அன்பு செலுத்த வேண்டும். ஆனால் ஒரு நாயகி தன் நாயகனை நினைத்து வாடுகிறாளாம். ஓ, அவன் என் அருகில் இருந்தால் நான் எவ்வளவு அழகாக இருப்பேன், எப்படி நான் இங்கும் அங்கும் ஓடி அலைவேன் என்று அவள் திண்டாடுகிறாளாம். இது அருணகிரிநாதர் இந்த பாடலை நாயகி பாவத்தில் பாடியிருக்கிறார். இறைவனே நாயகனாக வைத்து தான் நாயகியாக இருக்குமாறு அவர் பாடியிருக்கிறார். எவ்வளவு அழகாக பாடியிருக்கிறார் பாருங்கள். பரிவுரு நாரற்று அழல் மதி வீச. மதி என்றால் என்ன? மதி என்றால் இந்த சந்திரன். இரவில் வருமே அந்த சந்திரனை குறிக்கிறது. அது எப்படி இருக்கிறது? குளிர் காற்று, குளிர் கிரணங்களை வீசுகிறது அல்லவா? ஆனால் ஒரு மாது, அதாவது ஒரு நாயகி என்ன செய்கிறாள்? அவள் அருகில் இறைவன், இறைவன் தான் நாயக்கன். இப்பொழுது அருணகிரிநாதர் நாயகி. அந்த நாயகி அந்த தன்னுடைய தலைவன் இல்லாததினால் அந்த ஒளி வீசுகிறதே அந்த மதி, அது எப்படி இருக்கிறது அந்த கிரணங்கள் என்றால் அது அழல் போல் இருக்கிறதாம். அழல் என்றால் என்ன? நெருப்பு, நெருப்பு மாதிரி இருக்கிறதாம். அவள் மீது வீசும் பொழுது குளிர்காற்று அவள் அனுபவிக்கலையா, எனக்கு நெருப்பாக இருக்கிறதே, இது வேண்டாம் என்று அவள் கூறுவது போல அப்படி அனல் வீசுகிறதாம். அதற்கப்புறம் சிலை பொறு காலுற்று, அதனாலே சிலை என்றால் என்ன? மலை. இந்த இடத்தில் பொதிய மலை, பொதிய மலையிலிருந்து தென்றல் காற்று தெற்கு நோக்கி வருகிறது அல்லவா, தென்றல் காற்று வீசும். அதனால் அந்த கால் என்றால் என்ன? காற்று. அந்த தென்றல் காற்றும் குளிர்ச்சியாக இருக்கும். ஆனால் அவளுக்கு, அந்த நாயகிக்கு நாயகன் இல்லாததனால் அவளுக்கு எப்படி தோன்றுகிறது? நம்மேல் ஒரே சூடாக வீசுகிறதே என்று அவள் நினைக்கிறார். சூடாக சூடாக மேலே படுவதனாலும் பனிபடு சோலை குயிலது கூவ. சோலை என்றால் என்ன? சோலை என்று கூறினாலே நம் மனது குளிர்ந்து விடுகிறது. அப்படி சோலைகள், மரங்கள் நிறைந்து இலைகள் எல்லாம் செழித்து இருக்கின்றன. செழிப்பாக இருக்கும் பொழுது அது குளிர்ச்சியாக இருக்கும். அந்த பனிபடு சோலையில் ஒரு குயில் அல்லது பல குயில்கள் கூவுகின்றனவாம். இது இயற்கை அல்லவா? ஆனால் இவளுக்கு எப்படி இருக்கிறது? அது சோகமாக பாடுவது போல் இருக்கிறதாம். குயில் எவ்வளவு அழகாக கூவும். அந்த கூவும் அந்த குரல் இவளுக்கு ஏதோ சோகத்தை இவளுக்கு தருவிப்பது போல இருக்கிறதாம். அடுத்து அப்படி கூவுவதாலும், அதாவது அந்த மதி வீசுவதாலும், அந்த சிலை பொறு காலுற்று அதனாலும், இந்த பனிப்படி சோலை குயிலது கூவுவதனாலும், குழல் தனி ஓசை தரலாலே. யாரோ குழல் வாசிக்கிறார்கள், அந்த குழல் இனிமையாக இருக்கும் அல்லவா? அந்த குழல் இனிமையில் தோயாது இவளுக்கு எப்படி இருக்கிறது என்றால் அது அந்த இசையை தரும் அல்லவா? அப்படி இல்லாமல் அந்த வேய் குழலிலிருந்து வரும் இசை இவளுக்கு ஒரே நாராசமாக இருக்கிறதாம், சோகமாக இருக்கிறதாம், யாரோ சோகத்தை பாடுவது போல் இருக்கிறதாம். ஏனென்றால் அவளுடைய தலைவன் அவன் பக்கத்தில் இல்லை, அதனால் இவளுக்கு எல்லாமே மாறுபட்டு தோன்றுகிறது. இது ஒரு தோற்றம்தான், அப்படி இல்லை. இருந்தாலும் எவ்வளவு அழகாக அருணகிரிநாதர் இதையே எவ்வளவு அழகாக கூறுகிறார் பாருங்கள். குழல் தனி ஓசை தரலாலே, ஒப்பற்ற சோக ஓசையை தருவதாலும், மறுவியல் மாதுக்கு இரு கயல் சோர. முருகா, உன்னை பிரிந்து தனியாக மறுவியல் மாதுக்கு, அந்த மாது இருக்கிறாளே, பெண்மணி இருக்கிறாளே, யார் உன்னை, அந்த நாயக்கி இருக்கிறாளே, தலைவனை பிரிந்த நாயக்கி இருக்கிறாளே, அதாவது உன்னை பிரிந்த நாயக்கி இருக்கிறாளே, அவளுடைய கண்கள் எப்படி இருக்கிறது? கயல் மீன்களின் நீங்கள் எல்லாம் பார்த்திருப்பீர்கள், துள்ளி குதிக்கும், அப்படித்தான் அவள் கண்கள் இருக்கிறதாம். அந்த கயல் சோர, அந்த கயல் விழிகளெல்லாம் சோர்ந்து விட்டனவாம், அதாவது அதில் ஒரு சக்தியை இழந்து விட்டிருக்கிறது என்று கூறுகிறார். அப்படி கயல் மீன் போன்ற அந்த கண்கள் சோர்வடைந்தனவாம். தனி மிக வாடி தளராதே, இவள் தனியாக கிடந்து தவித்து தலைவன் இல்லாமல் அதனால் வாடி துன்பம் அடைந்து அவள் என்ன செய்கிறாள்? தளராமல் தளர்ச்சியுற்று, வாடி தளர்ச்சியுற்று மனமுற, அப்படி தளரக்கூடாது என்று கூறுகிறார். தளராமல் என்ன செய்ய வேண்டும்? மனமுற வாழ திருமணி மார்பத்து. அவள் என்ன நினைக்கிறாளோ, அவளுடைய நொந்த மனம் இருக்கிறது. எப்பொழுது எல்லாம் நொந்து விட்டது, மதியால் நொந்து விட்டது, குயிலால் நொந்து விட்டது, அந்த காற்றடிக்கிறதே அதனால் நொந்து விட்டது, அந்த குழல் ஓசையினால் நொந்து விட்டது அல்லவா? அந்த நொந்த மனம் இப்பொழுது மறுமலர்ச்சி அடைய வேண்டும். அடைய வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் முருகானி? மணி மார்பத்து, திருமணி மார்பத்து, எவ்வளவு அழகாக ரத்னங்கள், பவழங்கள், மரகதங்கள், நல்ல முத்துக்கள், வைரங்கள் எல்லாம் பதித்த மணிகளை எல்லாம் நீ மார்பில் பூண்டிருக்கிறாயே, அப்படிப்பட்ட மார்பினில் அருள்முருகா உற்று அணைவாயே. முருகா என்றாலே அருள்தானே. அருள் உன்னிடம் அவ்வளவு தேக்கி வைத்துக் கொண்டிருக்கிறாய், அவ்வளவு கைகள் வைத்துக் கொண்டிருக்கிறாய். எதற்காக வைத்துக் கொண்டிருக்கிறாய்? யாருக்கு அந்த அருளை வழங்க வேண்டும், வழங்க வேண்டும், வாருங்கள் வாருங்கள் என்று கூப்பிட்டு உன்னுடைய அருளை வழங்குகிறாயே. அப்படிப்பட்ட அங்கு நொந்து தவித்து வாடுகிறாளே அந்த அந்த பெண்ணுக்கு முருகா மனமுற வாழ, அவள் எப்படி விரும்புகிறாளோ அப்படி வாழ்வதற்காக உன்னுடைய திருமணி அணிந்த மார்பு இருக்கிறதே, மார்பில் அவளை உற்று அணைவாயே.
அதாவது நீ அணைந்து கொள்ள வேண்டும், அவளுக்கு அன்பு பாய்ச்ச வேண்டும் என்று கூறுகிறார். கிரிதனில் பிறகு என்ன கூறுகிறார் என்று பார்க்கலாம். கிரிதனில் வேல் விட்டு இரு தொலையாக தொடு குமரா. கிரிதனில் என்று கூறுகிறார். கிரி என்றால் எவ்வளவோ மலைகள் இருக்கிறது. ஆனால் முருகன் அந்த கிரியில் வேல் விட்டான் என்றால் கிரௌஞ்ச மலைதான். ஏனென்றால் அந்த கிரௌஞ்ச மலை அகஸ்தியரினால் சாபம் தரப்பட்ட மலையாக இருக்கிறது. அவரை அலை கழித்ததினால் அந்த அகஸ்தியர் கூறினார், முருகன் உன்னை தொலைப்பான் என்று. அதே போல அந்த கிரியை, கிரௌஞ்ச கிரியை அவன் தன்னுடைய கரத்தில் வைத்திருக்கிறானே சிறந்த ஒரு தனி வேல், அந்த ஒரு தனி வேலை விட்டு இரு தொலையாக்கினான். இரு தொலையாக்கினான் என்றால் என்ன? பிளவுபடுத்தி அதை வீழ்த்தினான் என்று பொருள். அப்படிப்பட்ட குமரனே, முத்தமிழோனே, மூன்று தமிழிலும் வல்லவன், இயல் இசை நாடகம் என்று மூன்று தமிழ் இருக்கிறதே, அவனே தமிழ் கடவுள்தானே. அந்த தமிழில் வல்லவனாக இருப்பவனே, கிளர் ஒளி நாதற்கு ஒரு மகனாகி பெரும் ஜோதி ஸ்வரூபனாக இருக்கிறான். ஏனென்றால் அவன் அந்த பொறியிலிருந்து வந்தவன் தானே முருகனே. அருவமும் உருவமாகிய நாதியாய் பலவாய் பிரம்மமாய் நின்ற ஜோதி பிழம்பு அது ஓர் மேனியாக வந்தது அல்லவா? அந்த மேனியார் அது உருவம் எடுத்து முருகனாக தோன்றியது. அதைத்தான் அதனால் அவருடைய முருகனுடைய தந்தை எப்படி இருக்கிறார்? அந்த கிளர் ஒளி நாதற்கு அவர் ஜோதி ஸ்வரூபம். அதனால்தான் அந்த சொக்கப்பானையை கொண்டாடுகிறோம். திருவண்ணாமலை எப்படிப்பட்டது? அது ஜோதி ஸ்வரூபமாக இருந்தது தானே. அப்படிப்பட்ட ஜோதி ஸ்வரூபமாக இருக்கும் அந்த நாதற்கு ஒரு மகனாக தோன்றினாய். அந்த கந்தபுராணத்தில் பார்த்தால் தெரியும், அந்த ஆகாசமாகிய அந்த சிவபெருமானிடமிருந்து இந்த வாயு அக்னி பெற்று, பிறகு வாயு பெற்று, பிறகு கங்கை பெற்று, பிறகு அந்த சரவணத்தில் அவனை விட்டார்கள். பிறகு அந்த 6 பெண்களும் சேர்த்து அவனை வளர்த்தார்கள், தனித்தனியாக வளர்த்தார்கள். பிறகு உமையவள் யாவற்றையும் சேர்த்தாள் என்று நமக்கு தெரியும், ஒருவாறு தெரியும். திருவளர் சேலத்து அமர்வோனே, அப்படி ஒரு மகனாக ஆகி, அதாவது ஒளி வளர் நாதற்கு ஒரு மகனாக நீ விளங்கினாய். அப்படிப்பட்டவன் திருவளர், திரு என்றால் என்ன? லக்ஷ்மி. லக்ஷ்மி இருக்கும், லக்ஷ்மி வளப்பத்தை கொடுப்பாள். லக்ஷ்மி இருக்கும் அந்த சேலத்தில் அமர்வோனே, சேலம் என்ற தலத்தில் வீற்றிருப்பவனே. பொருகிரி சூரர் கிளை அது மாள, போருக்கு எழுந்த அந்த 7 மலைகளும் துண்டு துண்டாக ஆயிற்று, பொடி பொடியாக ஆயிற்று. பிறகு சூரர் கிளையது மாலை என்று கூறுகிறார். சூரனும் அவனது கிளை, கிளை என்றால் என்ன? சுற்றத்தாரும் அவனுடைய நண்பர்களும் அவருடன் கூடி யார் யார் இருந்தார்களோ அவர்கள் யாவரும் அழியுமாறு தனி மயில் ஏறி திரிவோனே, ஒப்பற்ற அந்த மயில் வாகனத்தில் ஏறி உலகை வலம் வந்தவனே. அகில லோகமும், அதாவது நொடிப்பளவில் அகில லோகத்தையும் நொடிப்பளவில் அவன் சுற்றி திரிந்தான். புகர்முக வேழ, இவன் யார்? புகர்முக வேழ கணபதியாருக்கு. புகர்முக என்றால் புள்ளிகளை உடைய, வேழம் என்றால் யானை, யானை முகத்தை உடைய அந்த கணபதியாருக்கு இளைய வினோத பெருமாளே, இளையவனாகிய அற்புத பெருமாள் என்று கூறுகிறார். இது சேலத்தில் பாடப்பட்ட பாடலாகும். சேலம் என்றாலே இது மழவர் நாட்டில் அமைந்துள்ள தலமாகும். சேலம் என்றாலே நமக்கு என்ன நினைவுக்கு வருகிறது? மாம்பழம் நினைவுக்கு வருகிறது அல்லவா? சேரளம் என்பதுதான் சேலம் என்று ஆனது என்று சொல்வார்கள். இருந்தாலும் அதுவும் சைலம் கூடியது. சைலம் என்றால் மலைகள், மலைகள் விளங்கக்கூடிய இடமாக இருக்கிறது. இருந்தாலும் மலைகள் சூழ்ந்த இடமாதலால் இது சேலம் என்று அழைக்கலாம் என்று நாம் கொள்ளலாம். ஆனால் அதற்கு சான்றுகள் இல்லை. பார்வதி தேவியின் விருப்பப்படி பிள்ளையார் தோன்றினார் அல்லவா? ஆனால் சிவபெருமான் விருப்பப்படி சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து முருகன் தோன்றினார், மகனாக தோன்றினார். இதை கந்தபுராணத்தில் நாம் விரிவாக காணலாம். முருகனுக்கு வாகனங்கள் பல உள்ளன. யானை வாகனம், இந்த நாரதர் ஒரு சமயம் யாகம் செய்தார். அதிலிருந்து கிளம்பியது ஆடு கிளம்பியது, அதை நாசம் செய்தது, உலகத்தையே நாசம் செய்தது அல்லவா? அதை அடக்கி அதை தன்னுடைய வாகனமாக இருத்தி கொண்டார் முருகன். பிறகு அவருக்கு மயில் வாகனமாக அமைந்தது. அந்த மயிலின் மேல் ஏறி உலகத்தையே ஒரு நொடியில் சுற்றி வந்தவர் ஆயிற்று. இந்த பிரணவத்துக்கும் முருகனுக்கும் வெகுவான சம்பந்தங்கள் இருக்கின்றன. ஒரு முறை வேதத்தின் தலைவனான பிரம்மதேவனே அந்த பிரணவத்தின் பொருளை கேட்க கேட்க அவர் தெரியாது விழித்தார். அப்பொழுது அந்த பிரணவத்தின் பொருளை அவர் கூறினார். அந்த அகந்தையை அடக்குவதற்காக பிரணவத்தின் பொருள் கேட்க யாவும் தெரிந்தவரான பிரம்மதேவன் அந்த சமயத்தில் மறந்துவிட்டு விழித்து நின்றார். அதனால் அவரை சிகையில் குட்டி சிறையில் அடைத்தான் முருகன். அப்படிப்பட்ட உயர்வான பிரணவ மந்திரத்தின் உருவமே இந்த மயில்தான். அதனால்தான் அவர் கூறுகிறார், அருணகிரிநாதர் கூறுகிறார், ஆன தனி மந்திர ரூப நிலை கொண்டது ஆடு மயில் என்பது அறியேனே என்று அருணகிரிநாதர் கூறுகிறார். தனி மந்திரம் என்றால் என்ன? அதற்கு ஈடு இணை கிடையாது, அதற்கு ஒப்புதல் கிடையாது என்று. அந்த மந்திரத்தில் சிறப்பை எடுத்துரைப்பதற்காகத்தான் தனி என்று கூறுகிறார். ஆடும் மயில் என்று கூறுகிறார். மயில் எப்பொழுதுமே ஆடும். ஆடினால் என்ன ஆகும்? அது ஒரு காலை எடுத்து மேலே வைத்து கொண்டு அது அந்த கலாபத்தை விரித்து ஆடும். அப்பொழுது அது பிரணவம் போல் தோன்றும். திந்தி திமி தோதி தீதி தீதி தந்ததன தான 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 செஞ்சனுக்கு செய்கு தாளத்தோடு நடமாடும் செஞ்சிறிய கால் விசாலத்தோகி துங்க அனுகூல பார்வை தீர செம்பொன் மயில் மீதிலே எப்போது வருவாயே என்று அவர் பாடியிருக்கிறார். இந்த பாடல் நீங்கள் எல்லாம் பார்த்தீர்கள். நாயக நாயகி பாவத்தில் இருக்கிறது. அந்த நாயகி தன்னை அருணகிரிநாதர் தன்னை பெண்ணாக பாவித்து இறைவன் தன்னுடன் இருக்க வேண்டும், எப்பொழுதுமே இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் அந்த மதி குளிரான கிரணங்களை தனக்கு வீசவில்லை என்று கூறுகிறாள். அந்த தென்றலும் சுடுகிறது என்று, குயிலும் நன்றாக பாடவில்லை, அது நமக்கு நாராசமாக இருக்கிறது என்று, அந்த வேங்குழல் இருக்கிறதே, குழலிலிருந்து வரும் ஓசை கூட அவளுக்கு சரிப்பட்டு வரவில்லையாம். ஆனால் முருகனுடைய அந்த மார்பு இருக்கிறதே, மார்பில் தன்னை அணைத்து கொண்டால் இதமாக இருக்கும், தான் நினைத்ததெல்லாம் நடந்துவிடும் என்று அவர் கூறுகிறார். அப்படி அது அந்த மதி கூட அவளுக்கு சுடுகிறதாம். அப்படி என்றால் சூரிய கிரணங்கள் இருந்தால் கூட முருகனுடன் இருந்தால் அது குளிர்ச்சியாக இருக்குமோ என்னவோ தெரியவில்லை, அப்படி கூறுகிறாள் அவள். அதனால் பக்தி என்பது இப்படித்தான் இருக்க வேண்டும். அதாவது அவன் தலைவன் இல்லை என்றால், இறைவன் இல்லை என்றால் நம்மால் எந்த காரியமும் செய்ய முடியாது என்ற நிலையில்தான் அருணகிரியார் இருந்து ஒரு நாயகி இருந்தால் எப்படி இருப்பாள் என்று அதை கற்பனை செய்து இந்த பாடலை பாடியிருக்கிறார் என்றால் அவர் எவ்வளவு உகந்தவராக இருக்க வேண்டும். இது பக்தியின் உச்ச நிலை. பக்தியின் உச்சநிலையை இவருக்கு தெரிந்திருக்கிறது. இவருக்கு கவிதை எழுத தெரியும். ஆனால் கவிதை எழுதாதவர்கள் என்ன ஆவார்கள்? அதை நினைத்து எழுதி அவர் இந்த பாடலை நமக்கு கொடுத்திருக்கிறார். மற்றவர்கள் அதனை நினைந்து சோர்ந்து விழுவதை தவிர வேறு வழி இல்லை. இந்த ஓம் எனும் பிரணவ மந்திரம் இருக்கிறதே, அது விரிந்து இந்த உலகத்தையே பிரபஞ்சத்தில் நாம் இயங்குவதற்கு காரணம், மூல காரணமாக இருப்பது இந்த ஓம் தான். பிரபஞ்சம் ஆரம்பிப்பதற்கு முன்னாலேயே இந்த ஓம் என்ற பிரணவ மந்திரம், பிரணவ மந்திரம் என்று கூறுகிறோம். இப்பொழுது அந்த ஓம் என்ற ஓசை இருந்து கொண்டே இருந்துதாம். இது அனைத்து சக்திகளும் இந்த ஓமில் அடக்கம் என்று கூறுவார்கள்.
பரிவுரு நாரற்று அழல் மதி வீச சிலை பொறு ஆலுற்று அதனாலே பனிப்படு சோலை குயிலது கூவ குழல் தனியோசை தரலாலே மறுவியல் மாதுக்கு இரு கயல் சோர தனி மிக வாடி தளராதே மனமுற வாழ திருமணி மார்பத்து அருள் முருகா உற்று அணைவாயே. கிரிதனில் வேல் விட்டு இரு தொழையாய் தொடுகுமரா முத்தமிழோனே. கிளருளிநாதற்கு ஒரு மகனாகி திருவளர் சேலத்து அமரோனே. பொருகிரி சூர கிளையது மாள தனிமையில் ஏறி திரிவோனே. புகர் முகவேழ கணபதியாருக்கு இளைய வியோத பெருமாளே. மறுவியல் மாதுக்கு இரு கயல் சோர தனி மிக வாடி தளராதே மனமுறவாழ திருமணி மார்பத்து அருள்முருக உற்று அணைவாயே. திருவளர் சேலத்து அமரோனே. ஏ. ஏ.
ஆ ஊ மா என்று எழுத்துக்கள் இருக்கிறது அல்லவா? இந்த ஆ என்று கூறும் பொழுது உடலின் கீழ்பாகத்திலிருந்து வயிறு பாகம் வரை இயக்கம் பெறுகிறது. ஓ என்பது அந்த ஓசை எழும்போது மார்பு பகுதி சீராக விளங்குகிறது. இம் எனும்போது மூளை பகுதி தூண்டப்படுகிறது. அதனால்தான் பெரியவர்கள் ஓம் எல்லாவற்றிலையும் ஓமை அதை எடுத்து மந்திரத்தை கூற வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். காரணம் இல்லாமல் காரியம் இருக்காது. அதனால் பெரியவர்கள் சொல்வதை கேட்க வேண்டும். அதே போல் அருணகிரிநாதர் என்னென்ன மொழிந்திருக்கிறாரோ அதை நாம் பின்பற்றினால் நாமும் முருகனுடைய அடியை சேரலாம் என்பது திண்ணம். நன்றி, வணக்கம்.